எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா இவிஎம் மிஷின் தாங்க. ஏன் இவிஎம் மிஷின் மேலே கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க, என்ன ரீசனு, அப்படி என்ன நடந்துகிட்ருக்கு, அதே மாதிரி இவிஎம் மிஷின் மூலிமா வாக்களித்தா என்ன பிரச்சனை வரும், வாக்குச்சீட்டு மூலிமா வாக்களிச்சோன்னா என்ன வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தவறுகள் நடந்துகிட்ருக்கு, எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவிஎம் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷின் மேலே நம்பிக்கையே இல்லை. ஏன் அப்படின்னா சட்டப்பூர்வமாகவே வந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சிருக்காரு ஒரு வழக்கறிஞர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடுற அந்த வாக்கு எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா இவிஎம் மிஷினில் அதிகமாக இருக்கிற மாதிரியும் விவிபேட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்குச்சீட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிற மாதிரியும் வந்து பார்த்திங்கன்னா காட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் நீதிபதி முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இதை சட்டப்பூர்வமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சிருக்காங்க. வழக்கறிஞர் வந்து பிரஸ் பிரசாத் பூஷன் அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா நிரூபிச்சிருக்காரு. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு இவர் கேட்குறாரு, நீதிபதி கேட்குறாங்க, இதை நீங்கள் எப்படி கேட்குறீங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, சர்வே மூலமாக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு சர்வே எடுத்தோம், அந்த சர்வே மூலமாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்மபூஷன் சொல்கிறாரு வழக்கறிஞர் வந்து பார்த்திங்க அப்படின்னா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ப முடியாதுப்பா, இதெல்லாம் வச்சுட்டுலாம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் போட்டு நீ இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் வழக்கறிஞர் அப்பயுமே விடாமல் சொல்கிறாரு. இல்லை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, சரி வேறு ஏதாவது ஆதாரம் இருக்கா இது வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்குறாரு. ஆமாங்க ஐயா இருக்குது, நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. இது எங்கெங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தப்பு பண்ணலாம் இதை வந்து பார்த்தீங்கன்னா இவி மிஷினில் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாரு. அப்படி கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து சொல்கிறாரு பத்மபூஷன் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. எங்கெங்கே தப்பு நடக்குது அப்படின்னா விவிபேடு இவிஎம் மிஷின் இயங்கிறதுக்காக தனி சிப்பும், விவிபேடு இயங்கிறதுக்காக தனி சிப்பும். இப்போ இவிஎம் பேடு வந்து தனி, அந்த சிப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கிற மாதிரி, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷினு. இந்த பக்கம் வந்து ஒரு ஸ்லிப் மாதிரி ஒரு பெருசாக இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சின்னத்துக்கு தான் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பராக வந்து ஒரு ரிசிப்ட் மாதிரி வரும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், நம்ம ஏடிஎம்ல வந்து காசு எடுக்க போகிறோம்னு வைங்களேன். காசு எடுத்து முடித்த உடனே அந்த கடைசியில் வந்து கேட்கும், நீங்கள் வந்து அடுத்து உங்களுடைய அவைலபிள் பேலன்ஸ் பார்க்கணுமா, அந்த ரிசிப்ட் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆப்ஷன் கேட்கும். ஆமாம் எஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வரும், ரிசிப்ட் வரும். அதே மாதிரி தாங்க நம்ம இவிஎம் மிஷினில் போடுற அந்த வாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசிப்டாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சேவ் ஆகும். இப்போ வந்து எல்லாருமே வந்து கேட்குற ஒரே விஷயம், எங்களுக்கு இவிஎம் மேலே நம்பிக்கையே இல்லை, ஏன்னா அதில் எல்லாமே வந்து சீட்டிங் பண்ணிகிட்ருக்காங்க.
அதுவும் இல்லாமல் மக்கள் எல்லாருக்குமேவும் அந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அந்த சந்தேகம் இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு உதயசூரியனுக்கு நீங்கள் ஓட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த செட்டிங்ஸ் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு வாக்காளருக்கு மட்டும் அந்த வாக்கு வந்து போய் சேர்ற மாதிரி செட்டிங் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது எப்படிங்க ஃபஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிகினிங் இப்போ ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த ஒரு வாக்குச்சாவடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட ஆரம்பிக்கிறாங்கன்னா ஒரு நாலஞ்சு இப்போ டிஎம்கே, ஏடிஎம்கே, பிஜேபி இவங்க எல்லார் முன்னிலையிலும் ஒரு வேட்பாளர் இருப்பாங்கல்ல, அவங்க வேட்பாளர் முன்னாடி அந்த தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓட்டு போடுங்க, ஒரு பத்து ஓட்டு போடுங்க, கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்துக்க சொல்லுவாங்க. அப்போ சரி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஓட்டு போடவே விடுவாங்க. இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த ஓட்டு போடுற டைமிங்க்கு முன்னாடியே வந்து நடந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து எட்டு மணிக்கு ஓட்டு போடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஏ ஆறு ஏழுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவாங்க இந்த வேலையெல்லாம். ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே இதெல்லாம் சரி பார்த்துருவாங்க. இதெல்லாம் சரி பார்த்த உடனே அந்த வேட்பாளர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓகே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது இது அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து ஆக்சுவலாக வந்து சைன் பண்ணால் மட்டும்தான் அடுத்த ஸ்டெப்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஜனங்களை ஓட்டு போட விடுவாங்க. இது ஒரு ஸ்டெப்பு. இப்படி உங்கள் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தேர்தல் ஆணையம் நிரூபிக்கிறாங்களே, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு இன்னும் அவ்வளோ சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நம்ம பத்மபூஷன் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன ஒரே விஷயம், இது இங்கே மட்டுமே நடக்கிறது இல்லை சார், இது வந்து பார்த்தீங்கன்னா சிப் வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகுற மாதிரியும் வந்து செட்டிங் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய சின்னத்துக்கோ நீங்கள் போடுறீங்க, சாரி மைக் சின்னத்துக்கு போடுறீங்கன்னு வைங்களேன். அப்போ அந்த மைக் சின்னத்துக்கு போடும்போது மைக் சின்னத்துக்கு நீங்கள் அழுத்துறீங்க பட்டனை, பட் அந்த மைக்கு சின்னத்துக்கு போவாங்க, சூரிய சின்னத்துக்கே போகிற மாதிரி அந்த செட்டிங்ஸை கூட பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எப்படிப்பா ஒத்துக்க முடியும் அப்படின்னும் கேட்குறாங்க. ஆனால் ச கண் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிருக்காரு அந்த வாக்குப்பதிவுகளை வந்து பார்த்தீங்கன்னா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்பியிருக்காங்க நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா. நீதிபதிகள் வந்து சொன்ன ஒரே விஷயம், இப்போ போய் எப்படிப்பா மாற்ற முடியும்? ஏன் அப்படின்னா எல்லா தொகுதி தொகுதிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இவிஎம் மிஷின் எல்லாம் வந்து போய் இறங்கிடுச்சு. பூத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு தொகுதியன்னா அந்த தொகுதி ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்றுமே பண்ண முடியாது, அடுத்த முறை வேணும்னா வாக்குச்சீட்டு முறையை நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் சார் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, இல்லைங்க, சரிங்க, இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து சூரிய சின்னத்துக்கு தான் நான் போடுறேன். அப்போ போடும்போது அந்த ரிசிப்ட் இருக்கும்ல, ஒரு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போடும்போது ஒரு ரிசிப்ட் மாதிரி கிளிக் ஆகும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து அந்த சூரிய சின்னத்துக்கு நீங்கள் போடுறீங்க அப்படின்னா இந்த பக்கம் அந்த மிஷினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரிய சின்னம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும், அந்த ஒரு ரிசிப்ட் மாதிரி வரும். அது வந்து முன்ன பதிமூணு நிமிஷமாக இருந்தது, இப்போ ஏழு நிமிஷமாக குறைச்சிட்டு இருக்காங்க. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த சந்தேகம் இருக்குது, வேட்பாளர்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்குது, எல்லாருக்குமே சந்தேகம் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஆனால் இப் இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ரிசிப்ட் மூலயமா ஒவ்வொருத்தரும் மக்கள் முன்னாடியே வந்து அந்த ரிசிப்டை பார்க்கணும். ஏன்னா அதை காட்ட மாட்டாங்க கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா. நார்மலாக வந்து நீங்கள் அந்த ஃபிங்கர் பிரிண்ட் மாதிரி வச்சுட்டு அந்த சின்னத்துக்கு லைட் எரியிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டா போதும். அந்த ஓட்டு இவங்களுக்கு தான் போட்டேன், இந்த சின்னத்துக்கு தான் போட்டேன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் முன்னாடியே நீங்கள் அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கோரிக்கையை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் சார் சொல்லியிருக்காரு. சரி, கண்டிப்பாக அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரிலாம் பண்ணால் எங்களுக்கு டைம் ஆகும், நிறைய வேலையாட்களும் தேவைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ எக்ஸாம்பிள் வந்து அந்த இ இவிஎம் மிஷினில் இருக்கிற அந்த ஓட்டு மட்டும் எண்றது அப்படின்னா ஒரு மூணு ஹவர் நாலு ஹவர் ஆகுது அப்படின்னா இந்த பக்கம் அந்த ரிசிப்ட் எல்லாம் சேர்த்து இதோட இது ஒப்பிட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு குறைஞ்சது ஒரு பன்னெண்டு நாள் ஆகுது ஆகும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் டேட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தள்ளி போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் நடக்க போகுது, இன்னும் ஒரு ரெண்டு நாளில். அகெயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க முன்கூட்டியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்போ இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசல்ட் டேட்டெல்லாம் தள்ளி போகுமே, அதுவும் இல்லாமல் எனக்கு நிறைய ஆட்களும் தேவைப்படும். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆட்களை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் இதெல்லாம் மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேர்தல் ஆணையம் பக்கத்துலேருந்து சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு டூ ஹவர்ஸ் இதுக்கு ஆகுதா, மீதி அந்த விவிபேடில் இருக்கிற அந்த ரிசிப்டை கவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளை எக்ஸ்ட்ரா போடும்போது இன்னும் ஒரு one hour two hours late ஆகுமா, இருக்கட்டுமே, சரியான முறையில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணி போடுறது எவ்வளோ சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாரு. ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாக்குச்சீட்டு முறை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பத்மபூஷன் சார் வந்து சொல்கிறாரு. அவர் சொல்லும் நீதிபதி வந்து சொல்கிறாரு, அதுலேயுமே சீட்டிங் நடக்குமே, எப்படிங்க அதில் சீட்டிங் நடக்கும், அதில் சீட்டிங் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டா இந்த இவிஎம் மிஷினே நம்ம கொண்டு வந்தோம். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் சட்டமன்ற தேர்தலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவிஎம் மிஷினை வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கேரளாவில் அறிமுகப்படுத்தினாங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா இது இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதன் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இதை கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதில் தான் நீங்கள் பிரச்சனை, நீங்கள் இதில் வந்த பிறகும் நீங்கள் பிரச்சனைன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கொஞ்சம் வெப்சைட்டாரு. சரி, என்னதான் பண்ணணும் அப்படின்னா, இல்லைங்க வாக்குச்சீட்டு முறையே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவிஎம் மிஷினில் நாலு லோக்சபா லோக்சபா வா இதுவும் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு. நூறுத்துக்கு மேற்பட்ட அந்த சட்டமன்ற தேர்தலும் வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு இந்த இவிஎம் மிஷினில் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா. அப்படி இருக்கும்போது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஐரோப்பியா நாடு, அமெரிக்கா, வல்ல ஆக்சுவலாக வல்லரசு நாடான அமெரிக்கா நாடே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வாக்குச்சீட்டு முறையை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஜெர்மனி கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவிஎம் மிஷினில் குளறுபடி நடக்கிறது சட்டப்பூர்வம் அந்த கோர்ட்டே வந்து ஒத்துட்ருக்கு. ஆமாம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தடை பண்ணிட்டு இப்போ வாக்குச்சீட்டு முறைக்கு மாறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்மபூஷன் சார் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள்ஸாக சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து கவுண்ட் பண்ணியே ஆகணும். ஏன்னா இவி மிஷினில் இருக் இ இவிஎம் மிஷினில் இருக்கிற அந்த வாக்குச்சீட் வாக்கு எண்ணிக்கையும் இந்த விவிபேடில் இருக்கிற வாக்கு இதுவும் கண்டிப்பாக கவுண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஆனால் அந்த ஜூன் இப்போ எக்ஸாம்பிள் வந்து ரிசல்ட் கவுண்ட் பண்ணுறாங்கல்ல, ஒரு குறிப்பிட்ட எக்ஸாம்பிள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேதி வந்து தேர்தல் நடக்குது அப்படின்னா இந்த இடைப்பட்ட தேதிகளில் வந்து மாறுற மாதிரி கூட வந்து அந்த சிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக செட்டிங் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த நேரத்தில் வேணுமானாலும் சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிடுறாங்க, ப்ரோக்ராம்ஸ் வந்து செட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இவிஎம் மிஷினில் எல்லாருக்குமே சந்தேகங்கள் கண்டிப்பாக இருக்குது. உங்கள் எத்தனை பேருக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதே மாதிரி வாக்குச்சீட்டு முறை பெஸ்ட்டாக இல்லை இந்த இவிஎம் மிஷின் தேர்தலே பெஸ்ட்டாக அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா எல்லாருமே பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கும் அந்த சந்தேகங்கள் இருக்க தான் செய்யுது. இந்த வீடியோ பிடி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.